திடீர்னு காய்ச்சல் மஞ்சக்காமாலெல்லாம் வருது சில பேருக்கு. அவங்களுக்கு வந்து திடீர்னு என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி ஷேக் ஆகுறது, கை கால் ஷேக் ஆகுறது. நம்ம உடம்புல வந்து ஆறா சக்ராஸ் வந்து வேலை செய்யணும்னா இந்த மூலிகை மருந்து அதோட ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ எந்த பிள்ளை எடுத்தாலும் அம்மா என் பிள்ளைக்கு படிப்பே வரமாட்டேங்குது, எல்லாம் மறந்து போகிறான். இப்போ வல்லாரைக்கீரை சூப்பு கொடு. நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், எல்லாமே ஆல்டர்னேட்டிவ் ரெடிமேட் ஃபுட்டு எது கிடைக்குதோ சாப்பிட்டு ஓடிட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகும், ஒபிசிட்டி அதிகமாகும், வெயிட் அதிகமாக போடுவாங்க.
வணக்கம்மா.
வணக்கம்மா Temple Xpress நேயர்களுக்கு.
இப்போ மனநல பிரச்சனைகள் இருக்கு, நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகுறது ஒரு பக்கம், டிப்ரெஷன்ல இருக்கிறது, இதை தாண்டி வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருப்பாங்க. அவங்களுக்குமே உங்ககிட்ட மூலிகை இருக்கா?
ஆமாம்மா, அவங்களுக்கும் வந்து நம்ம பவுடராகவும் கொடுக்குறோம், வித் லிக்விடாகவும் கொடுக்குறோம். சரிங்களா? அது வந்து ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஓகே, எந்த ஏஜில் என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிற ஃபாலோவர்ஸ் இருக்குது. இது என்னென்னா 10 கொடுப்பேன், 10 போடுறது சொல்லி கொடுப்பேன். வித் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மருந்து எந்தெந்த டைமில் கொடுக்கணும் அப்படிங்கிற சொல்லி கொடுப்பேன். ஓகேங்களா? ஒரு ஸ்டேஜ் என்ன ஸ்டேஜ், ஒரு 5 வயசாயிடுச்சு, 7 வயசு, 8 வயசு, 9 வயசு. அதே மாதிரி வந்து 18 வயசு, 19 வயசுன்னா அவங்களுக்கு வேற மாதிரி டிப்ரெஷனில் போயிருப்பாங்க. இந்த சின்ன குழந்தைங்க வந்து ஹெல்த் இஷ்யூஸில் வந்திருக்கலாம். கர்ப்பப்பையில் இருக்கும்போதே அவங்களுக்கு நரம்பு தளர்ச்சியோ இல்லை மூளை பாதிப்போ இருந்திருக்கும். சில பேர் நல்லா பிறந்திருப்பாங்க. அந்த 5 வயசில் காய்ச்சலுக்காகவோ இல்லை வேறு ஏதோ ஒன்று அவங்களுக்கு எஃபெக்ட் ஆகி இது பாதிக்கப்பட்டிருக்கும். என்ன நரம்புகள் இழுத்துக்கிறது, மனோநிலை வந்து மூளை சுருங்கி போகிறது, அதனால் பாதிப்புகள் வருதாகும். இதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து சூப்பராக பண்ணலாம் மூலிகைகள் கொண்டு.
இது எத்தனை டியூரேஷன் எடுத்துக்குமா? இதுல இருந்து இதுக்குள்ள வந்து சரியாயிடும், இல்ல இந்த மாதிரியான மாற்றங்களை நீங்க உணர்வீங்க அப்படின்னா எது மாதிரி?
அவங்களுக்கு வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் சிட்டிங்ல வந்து அவங்களோட மூமெண்டேஷன் தான் பார்ப்போம். சரிங்களா? பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல கவுன்சிலிங் கொடுப்போம். பேரண்ட்ஸ் 2 பேரும் வரணும், ஒரு ஆளாக வந்தால் சரி வராது. அப்பா அம்மா 2 பேர் தான் முக்கியம். அப்போ அந்த 2 பேர் தான் டேக் கேர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நிறைய வந்து நான் எந்த மாதிரி அந்த பிள்ளைய வந்து கைட் பண்ணணும், என்னெல்லாம் பேசணும், எந்த மாதிரி அவனுக்கு ஆயில் வச்சு மசாஜ் பண்ணணும், அப்போ எந்த மாதிரி பாத் கொடுக்கணும். சரியா? இந்த மூலிகை முறையில் வந்து சில மூலிகைகள் போட்டு காய்ச்சி நம்ம பாத் கொடுக்கும்போது அவனுக்கு அந்த நரம்புங்க வந்து பிளட்டு கிளாத்தாக இருக்கும் உள்ளுக்குள்ளார, அதில் சரியாகக்கூடிய மெத்தட் சொல்லி தருவேன். அதே மாதிரி உணவு உள்ளுக்கு கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும், சரிங்களா? அதே சாப்பாடு கட்டுப்பாடு இருக்குது அவனுக்கு, என்ன மாதிரி காய்கறிகள் கொடுக்கணும், கீரை வகைகள் எவ்வளோ கொடுக்கணும், அதே மாதிரி முளை கட்டின பயிர்கள் என்ன மாதிரி கொடுக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு அனுப்பினோம்னா நம்ம சொல்கிற மெத்தட் அவங்க ஃபாலோ பண்ணால் 4 சிட்டிங் 5 சிட்டிங்கில் அந்த பையன் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
இப்போ நிறைய இடங்கள்ல நம்ம பாக்குறோமா, ஆட்டிசம் குழந்தைகள் வந்து நிறைய இடங்கள்ல பெரும்பாலும் நம்ம இன்னைக்கு அதிகமா பாக்குறோம். அந்த மாதிரியான குழந்தைகளையும் சரி செய்ய முடியுமா?
கண்டிப்பாக பண்ண முடியும், கண்டிப்பாக தீர்வு இருக்கு.
இது வரைக்கும்? ஓகே, இந்த மாதிரி ஏதாவது கிளைண்ட்ஸ் வந்து நீங்க சரி பண்ணியிருக்கீங்களா இது வரைக்கும்?
ஆமாம், இருக்காங்க. பட் வெளியில் காட்டிக்க கூடாதுங்கிறது நம்மளோட கட்டாய சஜஷன். அவங்களே விரும்ப மாட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னாக்கா தன்னோட குழந்தை இப்படி இருந்துச்சுன்னு யார் காட்டுவாங்க சொல்லுங்க? ஓகேங்களா? அதே மாதிரி இந்த எப்படின்னா திடீர்னு காய்ச்சல் மஞ்சக்காமாலெல்லாம் வருது சில பேருக்கு. அவங்களுக்கு வந்து திடீர்னு என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி ஷேக் ஆகுறது, கை கால் ஷேக் ஆகுறது, நிற்கவே முடியாது, ஒரு டம்ளர் தொட்டாலும் ஆடிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம நிப்பாட்ட முடியும். இதுக்கெல்லாம் மருந்து இருக்கு.
சமீபத்துல அதிகப்படியா இருக்கக்கூடிய ஒரு வியாதி அப்படின்னா சர்க்கரை வியாதி, அதே போல பிளட் பிரஷர், இதுவுமே வந்து மூலிகை மூலியமா சரி பண்றீங்களா?
கண்டிப்பாக பண்ண முடியும். ஓகேங்களா? நம்மகிட்ட வந்து ஒரு மூலிகை பவுடர் இருக்குது. இப்போ எனக்கு பிபி ஓவராகவே இருக்குது, பிபி குறைய மாட்டேங்குது, எது பார்த்தாலும் நான் டென்ஷன் ஆயிடுவேன் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற மூலிகை மருந்து கொடுப்போம். ஒரு பிஞ்ச் அளவு தான் டெய்லி எடுத்துக்க சொல்வேன். அதை எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா அந்த ரத்த கொதிப்புங்கிறது நார்மல் ஸ்டேஜுக்கு வரும், அமைதியாவாங்க. அதே மாதிரி மெடிடேஷன் முறை சொல்லித் தருவேன். சொல்லி கொடுத்தோம்னா இதுக்கும் அந்த மூலிகைக்கு என்ன லிங்க்குன்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம உடம்புல வந்து ஆறா சக்ராஸ் வந்து வேலை செய்யணும்னா இந்த மூலிகை மருந்து அதோட ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ இதுக்கு அதுக்கு மேட்ச் ஆகி கூல் ஆவாங்க. எப்படியாப்பட்ட பிஸ்னஸ் மேனும் இந்த மருந்து சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆயிருக்கேம்மா அப்படின்னு எனக்கு நல்ல ரிசல்ட்.
இப்ப ஆரம்பத்திலேயே வந்து வந்துருச்சுங்கும் போது இந்த பிரஷர் பிபி எல்லாம் வந்து குறைச்சிடலாம்.
ஆமாம்
ஆனா அதிகப்படியா மாறும்போது அது வந்து ஸ்ட்ரோக் ஆயிடுது, பக்கவாதமா மாறிடுது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அது வரக்கூடாது.
அப்படி வந்த நபர்களுக்கும் இங்க மருந்து இருக்கா?
வந்தவங்களுக்கும் நம்ம வந்து அதான் சொன்னேனே, நம்ம உள்ளுக்கு மருந்து கொடுப்போம். வித் வந்து மூலிகைகள் கொண்டு அவங்களுக்கு குளியல் முறை இருக்குது, மசாஜ் ஆயில் இருக்குது, வித் வந்து அவங்களுக்கு எக்ஸசைஸ் ஸ்டிப்ஸ் இருக்குது. இதெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக அது ரிலீஃப் ஆகும்.
புதுக்கோட்டை அப்படின்னு எடுத்தாலே புதுக்கோட்டை பகுதியில நசீம் அம்மா வந்து அதிகமா தெரியும், உங்களை சந்திக்கணும் அப்படின்னா வரலாம். சென்னை பகுதியில எடுத்துட்டா எங்க வந்து உங்களை சந்திக்கணும், சென்னையில எந்த இடத்துல வந்து என்ன நேரத்துக்கு வந்தோம் அப்படின்னா உங்களை பார்க்கலாம்?
நான் சென்னையில் வந்து மாதத்துக்கு 4 நாள் இருப்பேன். பல்லாவரம் கான்டாக்ட் நம்பர் இருக்கும். கால் பண்ணாலே நான் அட்ரஸ் சொல்லிடுவேன். சரிங்களா? தாராளமாக வந்து சந்திக்கலாம். முன்கூட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர்றது நல்லது. ஏன்னா இப்போவே பார்த்தீங்க இல்லையா, வெளியே நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. அப்போ பேஷண்ட்டை வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுங்கிறது என்னோட விருப்பம். சரிங்களா? யாராக இருந்தாலும் சரி, இப்போது கசகசன்னு ஒரு 50 பேர் சேர்த்து வச்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அது வந்து இந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட் எல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் நான் ஒரு 2 மணி நேரம் டைம் கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் வர சொல்லுவேன். சரி,
ஸோ உங்ககிட்ட வரும்போது உள்ள வரும்போது நாங்க பார்த்தோம் நிறைய நபர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்
ஒரு ஒருத்தருமே ரொம்ப பர்சனல் கேர் எடுத்து ஒருத்தங்க வந்தாங்க அப்படின்னா டக்குன்னு பார்த்தோம் கிளம்பணும்னு இல்லாம எல்லாமே ரொம்ப பக்கமா பார்த்து பேசி உள்ள வரும்போது சோகமா வரவங்க வெளில போகும்போது ரொம்ப பிரைட்டா சிரிச்ச முகத்தோட கிளம்புறாங்க.
ஆமாம், ரொம்ப ஹாப்பியாக போகணும். அதுதான் நம்ம வந்து முதல்ல அவங்ககிட்ட பேசி அவங்களோட மனசுல இருக்கிற நோய்களை வந்து வெளி போக்குறதுக்கான முயற்சிகள் பண்ணுவோம்.
சரி, இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இன்னொரு டவுட் என்ன வருதுன்னா, ஓகே இவங்க கிட்ட காஸ்ட் வந்து அதிகமா இருக்குமோ, இங்க வந்தோம் அப்படின்னா அதிகமா நம்ம கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
நல்ல கேள்வி கொஷன் பண்ணீங்க. அமௌண்ட் ரேட்டாக இருக்குமா? இன்னும் மூலிகை மருந்து வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரு 10,000 15,000 அப்படி சார்ஜ் பண்ணுறாங்க. எடுத்து போன உடனே நம்மளுக்கு ஒரு 5,000 6,000 தான் சார்ஜ் பண்ணுறாங்க, அது எனக்கு தெரியும். ஓகேங்களா? ஆனால் நம்ம எந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு கம்மியாக கொடுக்க முடியும், ப்ரொவைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக பண்ணுவேன். சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் தேடி எடுக்கிறதுக்கு எனக்கு கஷ்டம்தான், ரிஸ்க்கு தான். ஆனாலும் நம்ம என்ன பாரம்பரியமாக சித்தர்கள் பண்ணியிருக்கிற இந்த வழிமுறையை நம்ம மறந்துடக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக இது நம்ம கம்மியான மெத்தடில் அவங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸ் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அது மாதிரி பண்ணி.
அந்த மாதிரி கொடுத்து ஸோ பயம் இல்லாம வரலாம்.
சரிங்களா? அவங்க பயம் இல்லாமல் வரலாம் தாராளமாக வந்து. ஐயோ நான் வந்து 10,000 கொண்டு போனால் தான் செலவு பார்க்க முடியுமோ அப்படிங்கிற பயம் இல்லாமல் அவங்க முதல்ல வந்து நம்மகிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிட்டு என்ன மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், என்ன சார்ஜ் ஆகும், எத்தனை சிட்டிங்ஸ் வரலாம், அந்த சிட்டிங்ஸ்க்கே அவங்க உணர்வாங்க. ஒரு வாட்டி நம்மகிட்ட வந்துட்டாலே ஓகே அம்மாட்ட நான் போனேன். நான் சில டைமில் ஃப்ரீயாக கூட கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஃப்ரீயாக ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னா நம்ம எஃபெக்ட் போடுறோம் பாருங்க. ஓகேவா? காடு மேடு மலைன்னு திரிஞ்சு நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு 15 நாள் 20 நாள் நான் 40 நாள் கூட ஒவ்வொரு மெடிசன் நம்ம ப்ராசஸிங்கில் வச்சு அதை எடுத்து காய்ச்சி கொடுக்கும்போது டைம் எடுக்கும். அப்போ அதுக்கு நான் கொஞ்சமாச்சும் சார்ஜ் பண்ணாதான் எனக்கு பெட்ரோல் செலவாச்சும் எனக்கு. ஓகே, அதுக்காக அவங்களும் சாட்டிஸ்ஃபைட் ஆகணும், நானும் ஹாப்பியாக.
சரி, இன்னைக்கு வந்து விளைச்சல் நிலங்கள் எல்லாமே விளைநிலங்களா மாறி வீட்டு மனைகளா போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது மூலிகை அப்படிங்கிறது நம்ம நார்மலா பாக்குறதே சிரமமா இருக்கு. நீங்க இந்த மூலிகை எல்லாம் எங்க இருந்து சோர்ஸ் பண்றீங்க? என்னென்ன மாதிரியான மூலிகைகள்லாம் பயன்படுத்து?
நம்ம மூலிகைகள் சேகரிக்கிறதுக்கான சீசன் மழை சீசன் தான். ஓகேவா? அந்த சீசனில் நம்ம சேகரித்து பண்ணி வச்சுப்போம். அதிகமாக மலை பிரதேசத்துக்கு தான் போவோம். நம்மளுக்கு எல்லாம் வயல் நிலைகள்லையும் சில விஷயங்கள் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயம் என்ன, நான் தூதுவளைக்கீரை, தூதுவளை சளிக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்னு தெரியும். அதே மாதிரி வந்து வல்லாரை, சரியா? வல்லாரை வந்து எதுக்கு யூஸ் பண்ணோம் அதிகமான்னு பார்த்தீங்கன்னா மெமரி பவர் பிள்ளைங்களுக்கு. இப்போ எந்த பிள்ளை எடுத்தாலும் அம்மா என் பிள்ளைக்கு படிப்பே வரமாட்டேங்குது, எல்லாம் மறந்து போகிறேன். இப்போ வல்லாரைக்கீரை சூப்பு கொடு, ஓகே, வல்லாரைக்கீரை கடைஞ்சி கொடுங்க, வல்லாரைக்கீரை தோசை ஊற்றி கொடுங்க. இப்படி தான் நான் சஜஷன் பண்ணுவேன். ஓகே, சிம்பிளாக சஜஷன் நீங்கள் ட்ரை பண்ணுங்க முதல்ல.
ட்ரை பண்ணாதானே அதோட எஃபெக்ட் என்னன்னு தெரியும். சாதாரணமாக வயலில் விளையக்கூடிய கீரைகள் தான் அது. அப்போ நம்மளுக்கு ஈஸியாகவும் கிடச்சிரும். உங்களுக்கு கிடைக்காது நம்மகிட்ட வாங்குங்க, பவுடராக கொடுக்குறேன். வல்லாரக்கீரை இது என்ன துவையலா வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி விற்கிறோம். அதே மாதிரி பவுடராக என்ன சட்னிக்கு யூஸ் பண்ணலாம், இட்லிக்கோ தோசைக்கோ யூஸ் பண்ணலாம், இல்லை சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கலாம். ஈஸியாக சாப்பிடுவாங்க பிள்ளைங்க, கசப்புத்தன்மை கொடுக்கறது இல்லை. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதில் பாதாம் இந்த சில சீட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது டேஸ்ட்டாக சாப்பிடுவோம்.
சரிம்மா, இப்போ உங்ககிட்ட வந்து இருக்கிறதுலயே இந்த மூலிகை ரொம்ப அரிய வகை மூலிகைகள், இதெல்லாமே நாங்க பயன்படுத்துறோம்னு ஏதாவது சொல்லலாமா? இந்த மூலிகைகளை?
மூலிகைகள் பேருன்னு போகும்போது உங்களுக்கு நிறைய மூலிகைகள் இருக்குது. நம்ம அடுத்த எபிசோட்ல நான் வந்து மூலிகைகளை அறிமுகப்படுத்தி நான் உங்களுக்கு வீடியோ, சரிங்களா? ஏன்னா அது வச்சுக்கிட்டு தான் அது பேர் நம்ம சொன்னோம்னா மக்களுக்கு ஓகே இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறது தெரிய வரும். நம்ம வாயால் சொன்னோம்னா ஓகே அது மெமரிக்கு தான் இருக்குமே தவிர்த்து அது நம்மளுக்கு மைண்டில் நிற்காது. அது அடையாளம் பார்த்தா தான் ஓகே இந்த மூலிகை இந்த வேலை செய்யுமா, புரியுதுங்களா? சாதாரணமாக ஒரு பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரையிலேயே மூட்டு வலிக்கான மருந்து இருக்கு, புரியுதுங்களா? சாதாரணமாக பசலைக்கீரை படர்ந்து கிடக்கும். அதை எடுத்துட்டு வந்து நம்ம 15 நாள் காய வச்சு பவுடர் ஆக்கி நம்ம அதில் டெய்லி ஒரு ஸ்பூன் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா முதுகு தண்டு வலிங்கிறது இருக்காது. எத்தனை பேருக்கு இது தெரியும்? புரியுதுங்களா? ஃபாஸ்ட்டு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், எல்லாமே ஆல்டர்னேட்டிவ் ரெடிமேட் ஃபுட்டு எது கிடைக்குதா சாப்பிட்டு ஓடிட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகும்? ஒபிசிட்டி அதிகமாகும், வெயிட் அதிகமாக போடுவாங்க. ஓகேங்களா? வேறு வேறு பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. அதனால நம்ம உணவு பழக்க வழக்கங்களையும் மாற்றி விட்டுருவேன். ஓகேவா? இந்த மருந்தும் அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறது சொல்லி கொடுப்பேன். சும்மா சாதாரணமாக நீங்கள் மருந்து சாப்பிடுங்க, வந்தீங்களா உங்கள் நோய்க்கான மருந்து சாப்பிடுங்க அப்படி விடுற பழக்கமே இல்லை. நீங்கள் நம்மகிட்ட வந்துட்டா ஒரு ஃபேமிலி மாதிரி அவங்கள டேக் கேர் பண்ணி இதுதான் மருந்து சாப்பிடணும், இதுதான் உணவு சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்து தான் அனுப்புவோம்.
எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே இங்க தீர்வு இருக்கு.
ஆமாம்,
எல்லா விதமான நோய்களுக்குமே இங்க மருந்து இருக்கு. இங்க குறிப்பா வந்து எப்பவுமே இளமையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஒரு பூதாகரமா மாறி இருக்குன்னே சொல்லலாம். எப்பவுமே நான் யங்காவே இருக்கணும்னு, அதுக்கு உங்ககிட்ட மருந்து இருக்கா?
முதல்ல எப்பவுமே இளமையாக இருக்கணும்னா நம்ம ஹாப்பியாக இருக்கணும். நம்ம ஹாப்பியாக இருக்கணும்னா என்ன வேணும்? உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடணும், மைண்டு ஃப்ரீயாக வச்சுக்கணும். எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு டென்ஷனில் வந்து மைண்டை போட்டு டிப்ரெஷன் கொடுக்கக்கூடாது. அந்த டிப்ரெஷன் கொடுக்கும்போதே அப்படி அந்த எப்படி உள்ளுக்குள்ளார இருக்கிற ஆர்கன்ஸ் அப்படியே மாற ஆரம்பிச்சிடும். அது வெளி தோற்றத்தில் காட்டும். ஓகேங்களா? ஸ்கின்னு முதல்ல சுருங்குறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்காமல் இருக்கிறவங்களுக்கு. ஓகே, ஸ்கின்னு பிளாக் ஆகிறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு அதிகமாக வேலை பார்க்குறவங்களுக்கு, ஸ்ட்ரெஸ் கொடுக்குறவங்களுக்கு ஸ்கின் டோட்டலாக மாறி இருக்கும் பாருங்கள். நீங்கள் நிறைய பேர் பாருங்கள், நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களுக்கு கண்ணு கருவலை வந்திருக்கும், பிளாக் பேச்சஸ் வந்துடும். அதே மாதிரி வெயிட்டு போட்டுருவாங்க. புரியுதுங்களா? அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, ஆனால் வெயிட் போட்டுருவாங்க. என்னென்னா தூக்கம் இருக்காது.
ஏதோ ஒரு சிந்தனை. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்னன்னா ஒரு சிட்டிங் ஆஃப் ஒரு 10 பேரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த மனோநிலை, மனோ சாதனை அப்படிங்கிறது இருக்கு. எப்படின்னா நம்மளோட ஆன்மாவை புத்துணர்ச்சி படுத்துதல் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா உனக்குள்ள இருக்கிற ஜோதியை நீ வந்து பிரகாசம் படுத்து. ஓகே, அந்த பிரகாசம் கொடுக்கும் போது தான், அது ஹாப்பியாக வச்சுக்கும் போது தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்ம நல்லா பார்த்துக்க முடியும், நம்மளும் அழகாக காட்சி கொடுக்கும். ஓகே, இதோட சேர்த்து உணவு முறைகளும் நம்ம மாற்றணும். ஓகேங்களா? அருகம்புல் சாறு எடுத்துக்கலாம், புடலங்காய் சாறு எடுத்துக்கலாம், முள்ளங்கி சாறு எடுத்துக்கலாம். முள்ளங்கி சாறு யாரும் எடுக்க மாட்டாங்க, காரமாக இருக்குமோ, ஒரு வித்தியாசமான வாசனை வருமோ அப்படின்னு. முள்ளங்கி சாறுங்கிறது பிளட்டு பியூரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பரான மெடிசன். ஓகே, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாம் முள்ளங்கி சாறு எடுத்தாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகலாம், கொலஸ்ட்ரால் குறையலாம். என்னன்னாக்கா வயிறு புண்ணாகாமல் பார்த்துக்கணும்.
ஓகே. அது ஒரு 2 முள்ளங்கி இருக்கேம்மா, ரெட் கலரும் இருக்கு, ஒயிட் கலர் இருக்கு. எது அதிகமா எடுக்கலாம்?
ஒயிட் கலர் முள்ளங்கி, ஒயிட் கலர் தான் நேச்சுரலான முள்ளங்கி. ரெட் கலர்லேயும் நிறைய நோய்கள் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம எங்கே காட்டுறதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணோம், நம்மளோட மனசை வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன சிந்தனைகள் இருந்தாலும் அதை என்ன பண்ணோம், சில நிமிடங்கள் திங்க் பண்ணமா டைவர்ட் பண்ணமான் இருக்கணும். அதே போட்டு உறுத்தக்கூடாது. அது உறுத்துனாதான் மனோவியாதி வரும். ஓகேங்களா? அதை தூக்கி போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி உணவு பழக்கங்கள் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உங்களுக்கு ஹாப்பியாக வந்து எங்காவே நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஓகே, இளநரை வராது. மெயினாக வந்து நிறைய சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் ஏன் இளநரை வருதுன்னா பித்தம், பித்தம், வாதம், கபம், இந்த 3 வந்துச்சுன்னா இளநரை ஆட்டோமேட்டிக்காக ஆரம்பிச்சிடும். ஐஸ் பவர் குறைய ஆரம்பிச்சிடும். ஓகே, இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம நிறைய உணவு பழக்கங்களை சேஞ்சஸ் பண்ணணும். அது வீட்டில் இருந்தபடியே பண்ணிக்கலாம், சொல்லி கொடுத்து.
வாழ்க்கையை சிறப்பா வாழ்றதுக்கு பணம் ஒரு பக்கம் ரொம்ப அதிகமா தேவை அப்படின்னாலும் நம்மளுடைய மனசை என்னைக்குமே சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னா குடும்பமும் சந்தோஷமா வளரும், பண தேவைகளும் பூர்த்தி அடையும் அப்படிங்கிறதோட உடலும் ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கணுங்கிறது ரொம்ப தெளிவாவே எங்களுக்கு சொல்லியிருக்கீங்கம்மா. இன்னும் நிறைய கேள்விகளோட உங்களை அடுத்த வீடியோல நாங்க சந்திக்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.